இதுல இன்னொரு பெரிய ஒற்றுமை பார்த்தீங்கன்னா, அதுலயும் கட்சி அடிப்படுது, இதுலயும் கட்சி அடிப்படுது. அதுலயாவது வித் ஃபோட்டோஸ் வேர்ஷன் தான் வேற வேற, இதுல கட்சி கொடி அப்படிங்கிற ஒரு விஷயம் அடிப்படுது. அதையும் தாண்டி இதுல இன்னொரு விஷயம் என்ன, கார் கார் அதுவும் தார் தார் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு இதுல. ஏன்னா கிராஸ் பண்ணி போன அந்த சஃபாரி கார்ல வந்து கோடுகள் போட்டதுனால, இது பலேனோ கார், அவங்க சஃபாரி கார்ல வந்து கோடு போட்டதுனால அவங்க நிறுத்தாம போயிட்டாங்க. ஒரு சாரி கூட கேட்காம அந்த பெண்கள் வந்து நிறுத்தாம போயிட்டாங்க. ஸோ அந்த ஆண்கள் போயிட்டு ஓவர்டேக் பண்ணி அதனால தான் நின்று கேட்டாங்க அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் வந்த ஸ்டேட்மெண்ட்டாகவும் இருந்தது. போலீஸும் அப்படிதான் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் நமக்கு தகவல்களாக வந்தது. பட் இந்த இடத்துல அந்த பெண்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாக எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ரெக்கார்ட் பண்ணதுக்குள்ளே நமக்கு நிறைய அலறல்கள் சவுண்ட் அந்த இடத்துல கேட்கும். என்ன கேட்கும்னா, அவன் குடிச்சிட்டு ஓடி வரான், அவங்க ஃபுல்லாக குடிச்சிருக்காங்க, காரை திருப்பு, மாமா கால் பண்ண அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே கேட்கும். இது எல்லாமே தகவல்களாக வந்தது. ஓகே,
அவன் குடிச்சிருக்கான். ஆமா. ஏன்டா ஏய் ஓடி வராங்கடா டேய். Kishan, no no Kishan run, Kishan, Kishan go, Kishan go.
என்னாச்சு? Kishan Kishan. ஐயோ, அவி அவி அவி.
Avina, no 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 no, go back, go back.
Oh my God. Wait, wait. No, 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 wait.
Pradeep, Pradeep, Kishan, go back, go back. Kishan, எவ்வளவு ஃபாஸ்டா எடுக்க முடியுமோ எடுத்துரு Kishan. They just looking for.
Kishan, go back, go back.
ஏய், டோர் டோர் லாக் பண்ணு மோடு.
ஓ, ஏ மாமா கால் அடி, மாமா கால் அடி யாராவது.
நிஜமாவே அந்த பெண்கள் வந்து உங்க காரை உரசிட்டு போயிருந்தா நீங்க என்ன பண்ணிருக்கணும் லீகலா அந்த இடத்துல?
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும் போலீஸ்.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். இல்ல ஹண்ட்ரட் கால் பண்ணுங்க ஸ்பாட்ல இருந்து. அது ஏன் தகராறு பண்ண ஸ்பாட்ல? இல்லைன்னா நியர்பை இருக்க டிராஃபிக் போலீஸ்ட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரி எங்க வண்டியை உரசிட்டு போயிட்டாங்க, நீங்க தேவைப்பட்டா சிசிடிவி செக் பண்ணிக்கோங்கன்னு அவ்வளோ நியாயமா இருந்தா சொல்லியிருக்கணும்ல. ஏன் அந்த வேலையை பண்ணல? சஃபாரி வந்து ரெண்டாயிரத்தி பதினோரு பீரியட்ல வந்து கன்னியாகுமரியை சார்ந்தவர் வச்சிருந்தது தான் சஃபாரி. அதுக்கப்புறம் சென்னையை சேர்ந்த அனீஷ் அப்படிங்கிற பர்சன் அதை வாங்கியிருக்காரு. இந்த சந்துருன்றவன் தான் இங்க மெயின் அக்யூஸ்ட் இருந்த ஏழு பேர்ல. ஓகேங்களா? சரி, ஏழு பேர் யாரு நம்ம முதல்ல சொல்லிடலாம். அதுல அஞ்சு பேர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஒருத்தர் வந்து வெளி மாநில காலேஜ் ஸ்டூடெண்ட். இன்னும் அதிர்ச்சியான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சந்துரு மேல ஆல்ரெடி வழக்குகள் இருக்கு சிட்டி லிமிட்ல, கொள்ளை மற்றும் சீட்டிங்.
ஓகே, சரி. இப்போ இந்த விக்டிம்ஸ் வந்து அந்த நேரத்தில் அங்கே என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு யூஸ்வலாக விக்டிம் பிளேம் பண்ணுற மாதிரி இப்போ அந்த நம்பர் பிளேட்லாம் பொய்ன்னு வெளியாக ஒரு செய்தி. அதே மாதிரி நானும் இப்போ திருப்பி கேட்கலான்னு இருக்கேன். அந்த நம்பர் பிளேட் பொய்யா இருக்கக்கூடிய கார் அந்த நேரத்தில் அங்கே என்ன பண்ணிட்டு இருந்தது? YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மிடையே சிறப்பு விருந்தினரா அட்வொகேட் பிரியதர்ஷினி வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் பலினோ கார்ல ஈசிஆர்ல பெண்கள் போயிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்கள ஒரு சஃபாரி கார் அச்சுறுத்தும் வகையில சேஸ் பண்ணதா சொல்லப்படுது. அந்த கார்ல ஒரு டிஎம்கே ஃபிளாக் இருந்ததாகவும் சொல்லப்படுது. யார் இந்த சாருன்னு பரபரப்புக்கு நடுவில் யார் இது அந்த கார்னு இப்போ புது பரபரப்பு கிளம்பியிருக்கு. அந்த பெண்கள் இதுக்கான எஃப்ஐஆர் பதிவு பண்ண போனப்போ அதை கூட போலீஸ் ரெடியா எடுத்துக்கல அப்படின்னும் சொல்லப்படுது இந்த கேஸ்ல.
இந்த கேஸ் பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் தகவல்களையும் நேயர்களுக்கு சொல்லுங்க மேம்.
கண்டிப்பாக ஆக்சுவலி சொன்ன மாதிரி ஓயாத குரலாக இருந்துட்டு இருக்கிறது வந்து யார் இந்த சார் அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தில் அது அப்படியே போயிட்டுருக்கு. அது சாரா சார்ஸான்றது ஒரு பக்கம், ரெண்டாவது யார் அந்த ஞானசேகரன் ஆச்சு. அதுக்கு கொஷின் நமக்கு அந்த கொஷினுக்கான ஆன்சர் வந்து நமக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் இன்னொரு பெரிய ஒற்றுமை பார்த்தீங்கன்னா அதுலேயும் கட்சி அடிப்படுது, இதுலேயும் கட்சி அடிப்படுது. அதுலையாவது வித் ஃபோட்டோஸ் வேர்ஷன் தான் வேற வேற, இதில் கட்சி கொடி அப்படிங்கிற ஒரு விஷயம் அடிப்படுது. அதையும் தாண்டி இதில் இன்னொரு விஷயம் என்ன, யா கார் கார் அதுவும் தார் தார் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு இதில். ஏன்னா இந்த கேஸில் வந்து ஃபர்ஸ்ட் சஃபாரி ஒன்று தான் சொல்லப்பட்டுச்சு ஆக்சுவலி இந்த E C R கேஸில். அப்புறம் தான் தெரிய வந்தது அதில் ரெண்டு கார் இருக்குது அப்படிங்கிறது, சஃபாரி ஒன்று தார் ஒன்று. அந்த காரனுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா T N seventy five E six double zero four, T N zero nine B R double nine double eight. இதுதான் வந்துட்டு அந்த காரனுடைய நம்பர் ஆக்சுவலி. இப்போ இதில் எல்லாருமே யோசிக்கலாம், T N zero nine Chennai ஓகேங்க, அது என்னங்க டிஎன் செவன்ட்டி ஃபைவ் கன்னியாகுமரி இதுவாக இருக்குது, அப்போ அங்கேருந்து துரத்திட்டு வந்தாங்களா அப்படிங்கிற ஒரு கொஷின்ஸும் நமக்கு எழுது. நிறைய கொஷின்ஸ். ஓகே, இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு இப்படி நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ஃபஸ்ட்டு சொல்லப்பட்ட கதைகள் என்ன, அதுக்கப்புறம் மறுக்கப்பட்டு வந்த உண்மைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ம் ஓகே, இப்போ என்ன அப்படி இதில் வந்து தகவல்கள் வந்தது. அப்புறம் நேற்று வந்து டெபுட்டி கமிஷனர் ஆஃப் பள்ளிக்கரணை கார்த்திகேயன் சார் அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்ஸ் அதுக்கப்புறம் நேற்று நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு என்ன சொல்லப்பட்டுச்சு கதைகள் அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரி அந்த பெண் அது குடும்பம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரல. ஃபர்ஸ்ட் வந்த தகவல் என்னன்னா அவங்க வந்துட்டு ஆண்களும் பெண்களும் போயிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. அந்த இடத்துல போகும்போது இவங்க வந்துட்டு கிராஸ் பண்ணி போன அந்த சஃபாரி காரில் வந்து கோடுகள் போட்டதுனால, இது பலேனோ கார், அவங்க சஃபாரி காரில் வந்து கோடு போட்டதுனால அவங்க நிறுத்தாமல் போயிட்டாங்க. ஒரு சாரி கூட கேட்காம அந்த பெண்கள் வந்து நிறுத்தாமல் போயிட்டாங்க. ஸோ அந்த ஆண்கள் போயிட்டு ஓவர்டேக் பண்ணி அதனால தான் நின்று கேட்டாங்க அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் வந்த ஸ்டேட்மெண்ட்டாகவும் இருந்தது. போலீஸும் அப்படி தான் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் நமக்கு தகவல்களாக வந்தது. அதாவது இன்ஃபர்மேஷன் தான், not a confirmation அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்தது. அதுக்கே நம்ம நிறைய கேள்விகள் கேட்டாங்க. நம்ம சொசைட்டி பற்றி தான் எல்லாருக்குமே தெரியுமே, ஆண்கள் என்ன பண்ணாலும் கேள்வி கேட்க மாட்டோம். ம் இதே பெண்கள் வந்து ஏன் அந்த பெண்கள் அந்த நேரத்தில் அங்கே போகணும், ஏன் ரெண்டு மணிக்கு அங்கே போய் நிற்கிறோம், அப்போ கூட இருந்த ஆண்கள் யார், அப்போ பெண்கள் குடிச்சிருந்தாங்களா, அப்போ கூட கூட இருக்க ஆண்கள் குடிச்சிருந்தாங்களான்னு கேட்க யாருமே இங்கே இல்லை.
அங்க போகணும்
அந்த பெண்கள் குடிச்சிருந்தாங்களா, அப்படி அந்த பெண்கள் வேற ஏதாவது மாதிரி பெண்களா, இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் வந்து அங்கே கேள்விகளாக எழுப்பப்படுது. ஏன்னா நம்ம இது வரைக்கும் பார்த்த எல்லா கேசஸ்லையும் பார்த்துக்கோங்களேன், இதே அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் கூட எடுத்துக்கோங்களேன், அந்த பொண்ணு ஏன் இத்தனைக்கும் யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல ஈவினிங் உட்காந்து பேசிட்டு இருந்திருக்கான், அந்த பொண்ணு ஏன் அங்கே போய் உட்காரணும், அந்த பொண்ணு என்ன மாதிரி பண்ணியிருந்தா அவன் எடுத்து மிரட்டி இருப்பான். அதே கொஸ்டின் இதே ஆர்ஜி கேர் கொல்கட்டா விஷயத்துல என்னாச்சு, அந்த லைப்ரரியில போய் உட்காந்து படிச்ச அந்த டாக்டர் அந்த பொண்ணு ஏன் ரெண்டு மணிக்கு லைப்ரரி போகணும், வேற எங்க போக முடியும்? பெரம்பூர் விஷயத்துல என்ன கேட்டாங்க, அந்த பெண் தான் ஏதோ பண்ணியிருக்கா, அப்போ ஒத்துழைச்சதுன்னா அந்த பன்னெண்டு பதினாலு பதினாறு வயசு பெண்கள் போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். பட் அங்கே வந்து காதலன் ஆசை வார்த்தைகள் கூறி அந்த இச்சை வார்த்தைகளை நம்பி தான் அந்த பெண்கள் அங்கே போயிருக்காங்க. சொசைட்டி ஸ்டில் இப்படிதான் இருக்கு, விக்டிம் பிளேமிங்.
விக்டிம் பிளேமிங்
இந்த கேஸ்லேயே நான் சொல்றேன், இந்த வீடியோ எவிடன்ஸ் மட்டும் இல்லை அப்படின்னா சொசைட்டி ஸ்டில் என்ன பண்ணியிருக்கோம், அந்த பெண்களை தான் தப்பு சொல்லியிருக்கோம்,
கேள்வி கேட்டிருப்பாங்க. அந்த ஈசிஆர் ரோட்ல உங்களுக்கு அந்த நேரத்துல என்ன வேலைன்னு கேட்டிருப்பாங்க.
அசிங்கப்படுத்தி எல்லாம் படுத்தி நம்ம ஸ்டாம்ப் குத்திருக்கோம் சொசைட்டி. ஸோ இதுல இருந்து பெண்கள் எல்லாம் கற்றுக்க வேண்டிய ஒரு பெரிய ஒரு லெசன் என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு இந்த மாதிரி எவிடன்ஸ் தான் காப்பாற்றும். அது பெண்கள் ஆண்கள்ன்றதை தாண்டி பெண்கள் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில வரும்போது சி பாதிக்கப்பட்டவங்க சொல்றது பெரிய விட்னஸ் தான், எவிடன்ஸ் தான். ஓகே, பட் அதுக்கு இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கான எவிடன்ஸ் இதுதான். ஏன்னா இதில் பார்த்தோம் அப்படின்னா அந்த அவங்க வீடியோ எடுத்திருப்பாங்க எல்லா விஷயத்தையும். ஏன்னா பொதுவாகவே எல்லாருமே கேட்கலாம், பதட்டமாக வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா எல்லாத்தையுமே மறந்துடுவோம் அந்த இடத்துல. அந்த கார் நம்பரை வண்டி நம்பரை நோட் பண்ணேன்னு கேட்டால் ஐயோ நான் பண்ணலையே அப்படின்னு சொல்லுவோம். பட் இந்த இடத்துல அந்த பெண்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாக எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ரெக்கார்ட் பண்ணதுக்குள்ளே நமக்கு நிறைய அலறல்கள் சவுண்ட் அந்த இடத்துல கேட்கும். என்ன கேட்கும்னா, அவன் குடிச்சிட்டு ஓடி வரான், அவங்க ஃபுல்லாக குடிச்சிருக்காங்க, காரை திருப்பு, மாமா கால் பண்ண அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே கேட்கும். இது எல்லாமே தகவல்களாக வந்தது. ஓகே, அப்படியே டர்ன் எடுத்து வருவோம், என்னதாங்க நடந்தது அப்படின்னு பார்த்தா இது எல்லாமே மீடியாவில் வர ஆரம்பிச்சது. ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்லுவேன், என்னன்னா ப்ளஸோ மைனஸோ அது கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்குற விதங்களாகட்டும், எடுத்துகிட்டு போய் கொடுக்குற விதங்களாகட்டும், media plays a very big role. Actually ஒரு விஷயம் இருக்குது, அதை வந்து பெருசாக கொண்டுட்டு போய், ஏன்னா இப்போ அந்த அண்ணா நகர் விஷயமாகட்டும், ராஜி அவங்க அந்த இன்ஸ்பெக்டர் வந்து சஸ்பெண்ட் ஆனதாகட்டும், அதில் வந்துட்டு பத்து வயசு சிறுமியை பாலியல் வன்கொடுமை பண்ணி இப்போ போலீஸ் அஃபீஷியல்ஸே அவங்கள வந்து ரொம்ப த்ரெட்டன் பண்ண விஷயத்தில் வெளியே கொண்டு வந்தது மீடியா தான் அந்த இடத்துல. அதே மாதிரி ஒரு ஒரு விஷயமும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து பெருசாக வெளியே கொண்டுட்டு வந்து ஒரு ஒரு அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு கொண்டு போகிறது மீடியா. அதே மாதிரி இந்த கேஸ்லேயும் மீடியா ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருக்குன்னே நம்ம சொல்லலாம். இது ஒன்று. என்னதாங்க அப்படி நடந்துச்சு அன்னைக்கு நைட்டு அங்கே அப்படின்னு பார்த்தா, நைட்டு ரெண்டு மணி போல் அந்த ஈசிஆரில் இருக்க ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க அந்த பெண்கள், அதாவது மூணு பெண்கள் ஒரு ஆண் அப்படின்னு சொல்லப்படுது. அது மூணு பெண்ணா நாலு பெண்ணா நம்ம கவுண்ட் வரல, பெண்கள் ஆண் பட் கை குழந்தை, பட் குடும்பம் அவங்க கை குழந்தை என்ன பண்ணிருக்காங்க, குழந்தை அழுதுது அப்படின்னு சொல்லி காணத்தூர் முட்டுக்காடு அவங்க போயிருக்காங்க. போய் நமக்கே தெரியும் அந்த முட்டுக்காடு எப்படி இருக்கும், அந்த இடத்துல நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அந்த இடத்துல நின்று அவங்க அங்கே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும் போது இந்த ரெண்டு கார், அதாவது ஒரு கார் இல்லை, சஃபாரி அந்த தார், இந்த ரெண்டு காரில் வந்து ஏழு பேர் என்ன பண்ணியிருக்காங்க, கூச்சல் இட்டுட்டு இது பண்ணிட்டு அவங்க அப்படியே கிராஸ் பண்ணி போகும்போது இவங்களுக்கு பயம் வந்திருக்கு அந்த இடத்துல வண்டியை ஸ்லோ பண்ணும்போது. சரி, அவங்க வேக வேகமாக வண்டி எடுத்துட்டு அவங்க போய் போகும்போது தான் இவங்க வந்து ஓவர்டேக் பண்ணி முன்னாடி வந்து நிறுத்தினது. இதில் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, சரிங்க நிஜமாவே அந்த ஆண்கள் பக்கம் வருவோம். இப்போ ஃபர்ஸ்ட் விஷயம், நிஜமாவே அந்த பெண்கள் வந்து உங்கள் காரை உரசிட்டு போயிருந்தா நீங்கள் என்ன பண்ணிருக்கணும் லீகலாக அந்த இடத்துல?
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும் போலீஸ்.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். இல்லை ஹண்ட்ரட் கால் பண்ணுங்க ஸ்பாட்ல இருந்து. அது ஏன் தகராறு பண்ண ஸ்பாட்ல? இல்லைன்னா நியர்பை இருக்க டிராஃபிக் போலீஸ்ட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரி எங்கள் வண்டியை உரசிட்டு போயிட்டாங்க, நீங்கள் தேவைப்பட்டா சிசிடிவி செக் பண்ணிக்கோங்கன்னு அவ்வளோ நியாயமா இருந்தால் சொல்லியிருக்கணும்ல. ஏன் அந்த வேலையை பண்ணல? ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பெண்கள் வராங்க, நம்ம நமக்கு ஆக்சுவலி வீடியோவில் பார்க்கும்போது முன்னாடி சஃபாரி கார் மட்டும் தான் அந்த இடத்துல தெரியும். பட் அதுக்கப்புறம் அவங்க அப்பார்ட்மெண்ட் கிட்ட போகும்போது பார்த்தா தார் காரும் அந்த இடத்துல நமக்கு தெரியும். ஸோ அந்த பெண்கள் ரொம்ப சாமர்த்தியமாக அந்த டிவைடர் இருக்கு இல்லையா, டிவைடரை ஒட்டி அவங்க வந்துட்டு யூட்டர்ன் எடுத்து அவங்க வீடு வரைக்கும் போயிருப்பாங்க, அப்பார்ட்மெண்ட் வரைக்கும். வீடு வரைக்கும் போனவங்களையும் இந்த ஆண்கள் விடாமல் துரத்துக்கிட்டே போயிருப்பாங்க. அதுவும் அந்த வீடியோ ஃபுட்டேஜில் நமக்கு இருக்கும். அதில் ஒரு ஆண் சொல்லுவார், கதவை தட்டுறப்போ வந்துட்டு இல்லை எங்கள் ஃபேமிலி மேலே இருக்காங்க, எல்லாருமே கீழே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல சொல்லுவார். அப்பயும் வந்துட்டு அவங்க போகல. சுற்றி வந்துட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க ஆட்கள் எல்லாருமே வந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு என்ன சொல்லிட்டு போனாங்கன்னா, அப்போ கட்டின கதையாக தான் அது இருக்குது. இல்லை இவங்க எங்கள் வண்டியை உராசிட்டு வந்துட்டாங்க, அது கேட்க வந்தோம்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. ஓகே, இது வந்துட்டு நடந்த இன்சிடென்ட். இது வந்து நடந்த இன்சிடென்ட். சரி, ஓகே, இதில் எல்லாருமே சொல்லலாம், இதில் எப்படிங்க ஹராஸ்மெண்ட் வரும் அப்படின்னு கேட்டோம்னா, சரி நம்ம லீகலாக போவோம். லீகலாக இதில் என்னென்ன செக்ஷன்ஸுங்க அப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நான் மொத்தம் வந்துட்டு அஞ்சு செக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. நாலு செக்ஷன் பிஎன்எஸ் பாரத் நியாய சங்கீதா கிரிமினல் ஆக்டும், ஒரு செக்ஷன் வந்துட்டு ஹராஸ்மெண்ட்ல போட்டிருக்காங்க. நம்ம பிஎன்எஸ்ல போட்ட நாலு செக்ஷன்ஸ் முதல்ல என்ன அப்படின்னா section one twenty six clause two of B N S. அது என்ன சொல்லுது அப்படின்னா ராங்ஃபுல் ரெஸ்ட்ரெயின்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இதுக்கு வந்து பனிஷ்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் மந்த் ஜெயில் ஆர் ஐயாயிரம் ஆர் போத். அது என்னங்க ராங்ஃபுல் ரெஸ்ட்ரெயின்ட் அப்படின்னா ஒருத்தவங்களை ஒரு இடத்துல வச்சு, அதாவது அவங்கள நகர விடாம பண்றது எங்கேயுமே, அதாவது ஹாஸ்டைல் ஆக்குறது அவங்கள தனியா. ஸோ இந்த வீடியோவில் நம்ம நல்லா பார்த்துருப்போம், அந்த பெண்கள் இப்படி போக முயற்சி பண்ணுவாங்க முயற்சி பண்ணுவாங்க அவங்களால போக முடியாது. ஏன்னா முன்னாடி காரை நிறுத்திட்டானுங்க, பின்னாடி காரை நிறுத்திட்டாங்க. ஸோ இதுதான் ராங்ஃபுல் ரெஸ்ட்ரெயின்ட், நகர விடாம பண்ற ஒரு விஷயம். இப்போ நான் சொல்ற செக்ஷன்ஸ் எல்லாம் வீடியோட ரிலேட் பண்ணி பாருங்களேன், கரெக்டாக நமக்கு புரியும். இது வந்துட்டு எதர்ச்சா நடந்ததோ இல்லை இது குற்றம் தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு புரியும். இது வந்து ஃபர்ஸ்ட் செக்ஷன். அடுத்தது வந்து பார்த்தோம்னா செகண்ட் செக்ஷன் இங்கே என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா செகண்ட் செக்ஷன் வந்து section three twenty four clause two of B N S. இது என்ன சொல்லுதுன்னா மிஸ்சீஃபாக ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுறது, அதாவது ஒருத்தவங்க கிட்ட போய் த ரொம்ப வந்துட்டு ஒரு நியாயமாக இல்லாமல் அநியாயமாக ரொம்ப தரைக்குறைவாக நடந்துக்கிற ஒரு விஷயமா வந்து இந்த இடத்துல பார்க்கப்படுது. இதுக்கு இந்த இடத்துல ஃபைன் வந்து ஆறு மாதம் ஆர் ஃபைன் போத் அப்படிங்கிறது. இதுவும் இந்த வீடியோட நம்ம பார்த்தோம்னா நடந்த ஒரு விஷயமா தான் இருக்குது போட்ட செக்ஷன். ஸோ அடுத்த செக்ஷன்ஸ் இங்கே இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா three fifty one clause two of B N S act. இது என்ன சொல்லுது அப்படின்னா கிரிமினல் இன்டிமிடேஷன், அதாவது த்ரெட்டன் பண்ணுறது, ஒருத்தவங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்கு த்ரெட்டன் பண்ணுறது. நம்ம அந்த வீடியோலேயே நல்லா பார்த்துருப்போம். வரும்போது கதவை தட்டுறது இது பண்ணுறது எல்லாமே த்ரெட்டனிங் ஃபேக்டர் தான். இதுக்கு பனிஷ்மெண்ட் வந்து பார்த்தோன்னா minimum two years to maximum பெரிய பனிஷ்மெண்ட் வரைக்கும் வரலாம். ஏன்னா அந்த த்ரெட்டன் பண்ணுறதுனால என்ன ரிசல்ட் கிடைக்க போகுதுன்றது ஒன்று இருக்குது. அவங்களுக்கு என்ன இருக்குது, திட் திட்டுறதுனால மன உளைச்சல் ஏற்ப ஏற்படுதா, இல்லை திட்டுறதுனால வந்துட்டு ஏதாவது ஒரு கான்சிக்வன்சஸ் வந்து அடிப்படுதா, இல்லை உயிரே போதா அப்படிங்கிற விஷயம் பொறுத்து பனிஷ்மெண்ட்ஸ் வந்து இதில் மாற்றப்படும். அடுத்த செக்ஷன்ஸ் இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா பிஎன்எஸ்ல section two ninety six clause B of B N S act. இது என்ன சொல்லுது அப்படின்னா அப்சீன் ஆக்ட் அண்ட் சாங்ஸ், அதாவது பொது வெளியில நின்று ஒரு பெண்ணுக்கு அகெயின்ஸ்டாக வந்து ரொம்ப தரைகுறைவாக தவறான வார்த்தைகளை பேசுகிற ஒரு விஷயமா இருக்குது. அதுவும் அங்கே நடந்தது. ஸோ வீடியோவில் இருந்த மாதிரி நம்ம பார்த்தோம். இதுக்கான பனிஷ்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா த்ரீ மந்த்ஸ் பத்தாயிரம் ரூபா ஃபைன். ஸோ இன்னும் வந்துட்டு பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை டேமேஜ் பண்ணுறதுக்கான விஷயமும் இதில் இருக்குது. ஏன்னா ரோடு நம்மளே பார்த்துருப்போம், என்ன ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து ஏறி வந்து அந்த இடத்துல நிறுத்திருப்பாங்க. ஸோ இதுவும் வந்து பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை டேமேஜ் பண்ணுறது, இதுக்குமான பனிஷ்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே பிஎன்எஸ்ல போட்டிருக்காங்க. அதையும் தாண்டி ஒரு செக்ஷன் இதில் என்ன போடப்பட்டிருக்கு அப்படின்னா, இப்போ எல்லாருமே இதில் கேட்கலாம், சரிங்க இந்த செக்ஷன் எல்லாம் போட்டாங்க வேறு என்னங்க இதில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா section four of Tamil Nadu prohibition of harassment of women act போட்டிருக்காங்க. அந்த இடத்துல என்ன இருக்குது, அவங்க செய்கிற செயல் எல்லாமே விமன் ஹராஸ் பண்ணுற விதத்தில் தானே இருந்தது. இதுக்கு punishment three years or fine, இந்த மாதிரி வந்து three years or three years or பத்தாயிரம் ரூபா ஃபைனு ஆர் இது ரெண்டுமே. அந்த மாதிரி இந்த செக்ஷன்ஸு கீழே எல்லாம் வந்து இப்போ எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. அதுவும் இருபத்தி ஆறாம் தேதி எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து ஒரு மருத்துவர், அவங்க வந்துட்டு மருத்துவர், அவங்க அவங்க வந்துட்டு முப்பத்தி ரெண்டு வயசு அவங்களுக்கு. அவங்க வந்து நியூஸில் சில விஷயங்கள் அதாவது ஆடியோ நோட்ஸாக நமக்கு வந்திருக்கும். அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அந்த இடத்துலனா, சரிங்க நாங்கள் ஒராசிட்டு போனதா ஒரு விஷயம் இருக்குல்ல, நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த ஈசிஆரில் இருக்க கேமரா ஃபுல்லாக எடுத்து பாருங்க, அதில் எங்கேயாவது ஒன்று அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு. இவங்க இருந்த வீடியோஸ்லையும் இல்லை. ஏன்னா நமக்கே தெரியும் ஈசிஆர் எவ்வளோ ஹாப்பனிங்கான ஒரு பிளேஸ் அப்படின்றது. அதாவது ஃப்ரம் சென்னை டு நம்ம அந்த பாண்டிச்சேரி கனெக்ட் பண்ணுற ஒரு ரோடு, அவ்வளோ சிசிடிவிஸ் எப்பவுமே ஹேப்பனிங்காக இருக்க ஒரு ஒரு பிளேஸு. ஸோ நீங்கள் சிசிடிவி எடுத்து பாருங்கள், அப்படி ஏதாவது இருந்தால் நாங்கள் ஒத்துக்கிறோம், எப்படி ஏதாவது இல்லைன்ற பட்சத்தில் அப்போ நாங்கள் சொல்கிறது தானே உண்மை அப்படிங்கிறது தான் அந்த பெண்களோட ஸ்டேட்மெண்ட்டாக அங்கே இருக்குது. ஸோ இதில் அப்படி எப்படி என்ன தேடப்பட்டுச்சுன்னா வந்துட்டு இது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மீடியாவில் பெருசாகும் போது சரி ஏன் இன்னும் இன்னும் அவர்களை பிடிக்கல, ஏன் இன்னும் அவர்களை பிடிக்கல அப்படிங்கிற நிறைய கொஷின்ஸ் வந்து இங்கே ரைஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வந்தது. இப்போ நம்ம ஓகே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், அதுக்கப்புறம் காருக்குள்ளே இருந்தவங்க யார், அவங்க என்ன நேச்சர் ஆஃப் பர்சன், அவங்க யார் அப்படிங்கிற ஒரு விசாரணைகள் எல்லாமே அதுக்கப்புறம் தான் இதில் வந்து ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அதில் பார்த்தோன்னா அந்த கார் வந்துட்டு சஃபாரி, தார் இது மொத்தத்தையும் சேர்த்து ஏழு பேர் இருந்ததா இருந்ததா சொல்லப்படுது. சரி யாருதுங்க அந்த காரு அப்படின்னு நம்ம வருவோம் திரும்ப. ஏன்னா யாரோடையது அந்த கார் காருன்றது தான் வந்து நமக்கு எப்பவுமே வந்துட்டு ரொம்ப பரபரப்பாக இருக்க ஒரு விஷயமா பார்க்கப்படுது.
இது இப்போ பரபரப்பா எல்லாருக்கிட்டே இருக்கிற கொஸ்டின்.
சரி ஃபர்ஸ்ட் சஃபாரிக்கு வருவோம். சஃபாரி வந்து ரெண்டாயிரத்தி பதினோரு பீரியட்ல வந்து கன்னியாகுமரியை சார்ந்தவர் வச்சிருந்தது தான் சஃபாரி. அதுக்கப்புறம் சென்னையை சேர்ந்த அனீஷ் அப்படிங்கிற பர்சன் அதை வாங்கியிருக்காரு. இந்த சந்துருன்றவன் தான் இங்கே மெயின் அக்யூஸ்ட் இருந்த ஏழு பேர்ல. ஓகேங்களா? சரி ஏழு பேர் யாரு நம்ம முதல்ல சொல்லிடலாம். அதில் அஞ்சு பேர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஒருத்தர் வந்து வெளி மாநில காலேஜ் ஸ்டூடெண்ட். சந்துரு வந்து டூ தௌசண்ட் செவன்டீன்லேயே வந்து இது முடிச்ச பர்சன். அதாவது டூ தௌசண்ட் செவன்டீன்லேயே டிப்ளமோ இன் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் முடிச்சுட்டு சின்ன சின்னதாக மொபைல் ஷாப்பு, வேறு வேலைகள், நிரந்தரமாக ஒரு வேலை இல்லாமல் சுற்றிட்டு இருந்த ஒரு பர்சன். ஸோ வே இவங்க காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக தான் சந்துரு இவங்களுக்கு வந்து அறிமுகமாகிறார். ஸோ அந்த சஃபாரி காரை ஓட்டிட்டு வந்ததே சந்துரு தான். டூ தௌசண்ட் லெவனில் வாங்கின காரு. அதுக்கப்புறம் அனீஷ் ஃப்ரம் சென்னை அவர் வந்துட்டு இந்த காரை வாங்கி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் சந்துரு என்ன பண்ணுறான், ஃபினான்ஸ் போட்டு அந்த காரை எடுத்துகிட்டு வரான். எடுத்துகிட்டு வந்து இந்த டூப்ளிகேட் நம்பர் பிளேட்லாம் வச்சு ஓட்டுறது தான் அந்த கார். அந்த அனீஷே ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்காராம் இந்த சந்துருவை, டெய்லி தேடுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னும் அதிர்ச்சியான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்துரு மேலே ஆல்ரெடி வழக்குகள் இருக்குது சிட்டி லிமிட்ல, கொள்ளை மற்றும் சீட்டிங் அதுக்கான வழக்குகள் சந்துரு மேலே இருக்குது.
ஓகே. ஓ
மற்றவங்க யார் மேலேயும் இது வரைக்கும் வழக்குகள் இருக்க மாதிரி தெரியல. ஒன்று. ரெண்டாவது, சரிங்க தார் கார் யாருது அப்படின்னு பார்த்தோம்னா, தார் காரோட ஓனர் வந்துட்டு ஊட்டி, ஊட்டியை சார்ந்த பர்சன். அவங்களோட பையன் தான் வந்து இந்த தார் காரை வந்து ஓட்டிட்டு வந்ததாக சொல்லப்படுது இந்த இடத்துல. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க, ஒருத்தரை பிடிச்சாங்க, அப்புறம் அஞ்சு பேர், நாலு பேரை பிடிச்சாங்க, அப்புறம் அஞ்சு பேர் அப்படிங்கிறதா இருக்குது. இன்னும் ரெண்டு பேரை தேடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத விஷயமா இருக்குது. சரி யாருங்க பிடிச்ச அஞ்சு பேர் அப்படின்னு நீங்கள் பார்த்தோன்னா, அதாவது சந்துரு நமக்கு தெரிஞ்சிருச்சு யார் அந்த பர்சன்னு. அதுக்கப்புறம் சந்தோஷ், தமிழ் குமரன், விஸ்வேஸ்வர், அஸ்வின், இவங்க நாலு பேருமே காட்டாங்குளத்தூரில் தங்கி காலேஜ் படிச்சுட்டு இருக்க பர்சன். ஓகே, இந்த ஓடி வருவான்ல ஒரு பையன் பிளாக் டிஷர்ட் போட்டுட்டு, அந்த பையன் தான் யாருன்னு பார்த்தோன்னா விஸ்வேஸ்வர். ஸோ இதுதான் அந்த பர்சன்ஸோட டீட்டெயில்ஸ். இது எல்லாமே இது வரைக்கும் ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் தான் போயிருக்கு. பட் போலீஸ் தரப்பில் என்ன ஸ்ட்ராங்காக மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ப்ரெஸ் பீப்புள் கொஷின் பண்ணும்போது சார் இந்த மாதிரி கார் உரசிட்டு வந்ததா சொல்கிறாங்க, போலீஸ் வந்துட்டு இமீடியட்டாக ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்னு சொன்னதா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கெல்லாம் இல்லைங்க நான் முற்றிலும் மறுக்கிறேன். நைட் இந்த மாதிரி ஆச்சு, அவங்க பெட்ரோலுக்கு கால் பண்ணாங்க. ரெண்டு மணி இந்த இன்சிடென்ட் நடக்கும்போது பத்து நிமிஷத்தில் பெட்ரோல் அங்கே போயிட்டு அவங்கள அவங்களோட சேஃப்டி என்னன்றதை பார்த்துட்டு காலையில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னாங்க. அதன் பேரில் இருபத்தி ஆறாம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டது, இமீடியட்டாக எஃப்ஐஆர் போடப்பட்டதுன்றது தான் விஷயம். இன்னொன்று, இவங்களை பிடிக்க நாலு தனிப்படை அமைச்சாங்க. அதாவது கானத்தூர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் அவர், பள்ளிக்கரணை டிசி கார்த்திகேயன் சார், அப்புறம் ஏசி இவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் தனிப்படை அமைக்கப்பட்டு அஞ்சு பேரை அரெஸ்ட் பண்ணியாச்சு. இன்னும் ரெண்டு பேரும் வந்து இதில் தேடிக்கிட்டு இருக்காங்க.
இதுல வந்து ஒரே ஒரு பேசிக் கொஸ்டின் எழுந்தது. இவங்க அந்த காரை உரசிட்டு போனாங்க, அதனால தான் இந்த கார்கள்லாம் அவங்கள துரத்துச்சு அப்படின்னு சொல்லப்படுற அந்த விஷயம் இருக்கு இல்லையா? அந்த விஷயம் வந்து யாருமே அரெஸ்ட் பண்ணப்படுறதுக்கு முன்னாலேயே கசிய விடப்பட்டது. அதாவது மீடியாலலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, அது இவங்க வந்து அவங்கள துரத்திட்டு உரசிட்டு போனாங்களாம், அதனால அவங்க துரத்துனாங்களாம் அப்படின்னு அந்த விஷயம் பரவும் பொழுது யாருமே கஸ்டடியில இல்லை, யாரையும் யாரையும் போலீஸ் அரெஸ்டே பண்ணல. அப்போ அரெஸ்ட் யாரையாவது பண்ணியிருந்தா தானே அவங்க சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லை அவங்க உரசிட்டு போனாங்க, அது கேட்கத்தான் நாங்கள் துரத்தணும்னு சொல்றது. அப்போ யாரையுமே யாருமே பிடிபடாத நிலையில இப்படி ஒரு செய்தி எப்படி வந்தது, யார் அதை கொளுத்தி போட்டாங்க அப்படின்றது ஒரு பேசிக் கொஸ்டின்.
இதுதான் சொல்லப்பட்டது. என்னன்னா போலீஸ் தரப்புல இருந்து சித்தரிக்கப்பட்டவை இதுன்னு சொல்லப்பட்டது. ஏன்னா போலீஸ் வந்து உரசிட்டு போனாங்க, என்ன காசா இருக்கும் அப்படின்னும் போது உரசிட்டு போனாங்க அதனாலதான் அப்படிங்கிறது போலீஸ் தரப்புல இருந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. என்ன சொன்ன மாதிரி இமீடியட்டா அரெஸ்ட் பண்ணியிருந்தா அவங்க சொன்ன ஸ்டோரியா இதை சொல்லியிருக்கலாம். அந்த அந்த என்ன ஆமாங்க என் காரை உரசிட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ போலீஸ் ஏன்னா இதுல என்ன விஷயம் வந்ததுன்னா ஃபர்ஸ்ட் கட்ட விஷயம் போலீஸ் வந்துட்டு இந்த மாதிரி இதை போட்டதாகவும் அந்த பாதிக்கப்பட்ட நபர்களிடம் வந்துட்டு இல்ல நீங்க பிரஸ் யார் எது கேட்டாலும் நீங்க வாயை திறக்கக்கூடாது, எதுவாக இருந்தாலும் போலீஸ் கிட்ட பேசிக்கோங்க, நீங்க சொல்லிடுங்கன்னு சொன்னதாகவும் நமக்கு இந்த இடத்துல தகவல் வந்துட்டு இருக்கு ஆக்சுவலி. ஆனா அதுதான் இந்த பெண்ணே என்ன சொல்றாங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே இல்லைங்க அப்படிங்கிறது அவங்க சொல்றாங்க. மேபி இவ்வளோ எவிடன்சஸ் இல்லை, இந்த பாதிக்கப்பட்ட பெண் வெளியே வெளியே வரல அப்படின்னா மேபி அதுவே கதைகளாகவும் சொசைட்டியால நிஜங்களாகவும் மாற்றப்பட்டிருக்கும் அந்த இடத்துல. இதெல்லாம் தாண்டி இப்போ கட்சி கொடி பெருசா அதுல பேசப்பட்டுட்டு இருக்கு. என்னதாங்க நடக்குது இங்க எல்லாம்? இப்போ கட்சி கொடி ஒரு லைசன்ஸா, கட்சியின் பெயர் ஒரு லைசன்ஸா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அப்போ கட்சி கொடி இருக்கிறதுனால தான் போலீஸ் முதல்ல யாரையும் கூட அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இது ஒன்றும் இல்லை, இது ஒன்றும் இல்லை இந்த மேட்டர் அப்படின்னு அதை சமாதானப்படுத்துறதுக்காக இப்படி ஒன்று கிளப்பி விட்டுருக்காங்களோன்ற ஒரு சந்தேகம் வேற வருது.
சஸ்பெக்ட் எல்லாருக்குமே வருது. ஆனா இதையும் என்ன பண்ணாரா டிசி கார்த்திகேயன் அவர்கள் மறுத்திருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா கட்சி கொடி இருந்தது, ஆனா அதில் இருந்த ஏழு பேரும் கட்சியை சார்ந்தவர்கள் கிடையாது அப்படின்னு. ஏன்னா அவர் ஜென்ரலாவே ஒரு விஷயம் நம்ம பார்ப்போமே, ஒரு கட்சி கொடியோ இல்லை ஒரு போட்டோ வைக்கிறது எதுக்காக அப்படின்னா ஒரு விதமான பாதுகாப்புன்னு நினைச்சுதான் எல்லாருமே வைக்கிறாங்க. ஒண்ணு நிஜமாவே அந்த அந்த பொலிட்டிக்கல் ஒரு லைன்ல இருக்க ஒரு பர்சன், போஸ்டிங்ஸ்ல இருக்க ஒரு பர்சன் வைக்கிறாங்க, ஓகே. இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இப்பதான் நான் பாலிடிக்ஸ்ல என்டர் ஆகணும்னு நினைக்கிறவங்க பெரிய கெத்து மூமெண்டா நினைச்சிட்டு அந்த கொடியை பறக்க விடுறது, போட்டோ வைக்கிறது, எல்லாமே வைக்கிறது. Which means வழியில நான் எந்த போலீஸும் ஸ்டாப் பண்ணக்கூடாது, கட்சி கொடியை பார்த்தா விட்டுருவாங்க. ரெண்டாவது டோல்ல ஃப்ரீயா போகலாம்.
ஆஸ் அன் அட்வொகேட் இதில் என்ன லீகல் ஒப்பீனியன் இருக்குன்னு, இப்போ யாராவது வந்து நான் திமுக ஆதரவாளராக இருந்தால் கட்சியை வச்சு கட்சி கொடியை வச்சுக்கலாமா? இப்போ நான் காரில் போகிறேன்னா நான் ஏதோ ஒரு கட்சிக்கு ஆதரவாளராக இருந்தால் அந்த கட்சி சின்னங்களை என்னோட ஒரு பாதுகாப்பு கருதி நான் வச்சுக்கலாமா? இது வந்து இது இது குற்றம் இல்லையா? இதுக்கு குற்றம் தானா? இதுக்கு ஆக்ஷன் இருக்கா? இப்போ இவங்க சம்மந்தமே இல்லாத கேஸில் இப்படி வைக்கிறதுனால நாளை பின்ன அவங்க ஏதாவது குற்றம் செய்யும் பொழுது அந்த பெரிய அந்த கட்சியே வந்து இழுக்கப்படுது இல்லையா? ஸோ இது வந்து இது இது சம்பந்தமா சட்டங்கள் இருக்கா?
கண்டிப்பா ஏன்னா அதுதான் உண்மை. இங்க அவர் கார்த்திகேயன் டிசி அவரும் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த கொடி எப்படி பார்க்கப்படுதுன்னா இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் அவங்க வச்சிருந்தாங்கன்னு. ஒன்று வந்துட்டு அவங்க இந்த மாதிரி யாரும் கேட்க கேள்வி கேட்கக்கூடாது, ரோட்ல ஸ்டாப் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயமும், ரெண்டாவது டோல்காகவும் தான் அதை வச்சிருந்தாங்கன்றது அங்கே இல்லை. இப்போ வந்து ஒரு விஷயமா இருக்கு. த்ரூ ப்ரெஸ் மீட் ஒரு கன்ஃபர்மேஷனாக இருக்கு அந்த இடத்துல. ஆக்சுவலி ஆஸ் பர் லா பார்த்தோன்னா அது வந்து இல்லீகல், அப்படி வைக்கவே கூடாது. அதே மாதிரி இப்போ காரில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி முன்னாடி அந்த பம்பர் இருக்கக்கூடாது, அதை எடுத்துடணும்னு சொல்லி ஒரு பெரிய ரூல்ஸே கொண்டு வரப்பட்டது அந்த இடத்துல. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து அதை ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி தான் இந்த கட்சி கொடியை வந்துட்டு இல்லை இருக்கக்கூடாது, அதாவது கட்சி அல்லாதவர்கள் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இனிமேல் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக்கப்பட்டால் தான் மேபி இவங்க வந்து கட்சியை சார்ந்தவங்களா வச்சவங்களா அப்படிங்கிற ஒரு தேவையில்லாத அலிகேஷன்ஸ் இனிமேல் ரைஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கும் அந்த பயம் இருக்கும்ல, நீ என்ன டோல்ல ஜாலியா ஃப்ரீயா போறதுக்கும் உன்னை வழியில வந்து போலீஸ் நிறுத்தக்கூடாதுன்றதுக்கும் அப்ப நீ கட்சி கொடி வைக்கிறேன்னா அது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்? It is not legal also.
அல்லாதவர்கள்ங்கிறத விட லைக் அதுல கடைநிலை தொண்டைன்னு ஒருத்தன் இருப்பான் கட்சியில, இல்ல உண்மையிலேயே பெரிய பொறுப்புகள்ல இருக்கிறவங்களும் இருப்பாங்க. இப்ப எல்லாருமே யூனிஃபார்மா வச்சிடுறாங்க இல்லையா? இப்போ இப்போ அவங்க கடைநிலை தொண்டன் அவன் யாருன்னே தெரியாது பல பேருக்கு, அவன் செய்யற தப்புக்கெல்லாம் இந்த கட்சி பொறுப்பேற்கிறதா கடைசியில வருது இல்லையா?
இல்ல பொறுப்பேற்கிறதா அப்படின்னும் போது அப்ப கட்சியில இருக்கவங்க செய்யணும். இப்ப நம்ம எடுத்துக்கலாமே. இப்போ சில விஷயம் பார்த்துக்கோங்க, ஒரு கட்சியில அதாவது இப்ப அண்ணா நகர் சார்ந்த இதுல வந்து சுதாகர்னு ஒருத்தர் சம்மந்தப்பட்டார், ஓகேங்களா? அதுல வந்து என்னாச்சு, இப்போ ஏடிஎம்கே ஏடிஎம்கே தான் அதை எடுத்துக்கோங்களா. அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா தவறு செஞ்சுட்டாங்க, என் தொண்டர் நான் நீக்கிறேன் இந்த கட்சியில இருந்தே ஒன்று அனௌன்ஸ் பண்ணாங்க. ஓகே, இப்போ ரீசெண்டா பார்த்தோன்னா ஒரு ஒரு அது அடிநிலையில இருக்க ஒரு பர்சன் வந்துட்டு வீட்டுல இருக்க பெண்களிடம் போய் அத்துமீறினார். அவங்க தொடப்பக்கட்டையெல்லாம் எடுத்து அடிச்சாங்க. ரீசெண்டா பார்த்தோன்னா அவரும் அதிமுகவிலிருந்து நீக்கப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தது. ஸோ அது வந்து ஒரு லைசன்ஸா அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்னா இதுதான் நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம். ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்தது ஏடிஎம்கே, இந்த மாதிரி மற்ற கட்சிகளிலும் பண்ணியிருக்காங்க, இல்லை அவங்க செய்யறாங்க ரிமூவ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். பட் இப்போ எல்லாருமே இதே கேட்கலாம், ஏங்க ஞானசேகரன் விஷயத்துல அது நடக்கல அப்படின்னு. ஞானசேகரன் தான் முதல்ல கட்சியே கிடையாதுன்றது தான் இங்க விஷயமா இருக்கு அந்த இடத்துல. ஸோ இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் தான் நான் எடுக்கணுங்கிற இருக்கா, உங்களுக்கான ஒரு ஃப்ரீடம் நாங்கள் கொடுத்துருக்கோமா, நீங்க தவறு செய்தால் கண்டிப்பா அந்த சுதந்திரம் உங்களிடம் இருந்து படி பறிக்கப்படும், அதுக்கான ஆக்ஷன்ஸ் எடுக்கப்படும் அப்படிங்கிறத விஷயம். இங்க சுதாகர் இதிலே பார்த்துக்கிட்டோம்னா மூணு வருஷம் அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இது இன்னும் ப்ராப்பரைஸ்டாக ஃபார்மேட்டாக நமக்கு வந்து லீகலைஸாக ஆ ஆக்கினா மேபி இந்த விஷயம் எல்லாமே குறையுன்றது தான் இங்கே பார்க்கப்படுது.
சரி, இப்போ இந்த விக்டிம்ஸ் வந்து அந்த நேரத்தில் அங்கே என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு யூஸ்வலாக விக்டிம் பிளேம் பண்ணுற மாதிரி இப்போ அந்த நம்பர் பிளேட்லாம் பொய்ன்னு வெளியாக ஒரு செய்தி. அதே மாதிரி நானும் இப்போ திருப்பி கேட்கலான்னு இருக்கேன், அந்த நம்பர் பிளேட் பொய்யா இருக்கக்கூடிய கார் அந்த நேரத்தில் அங்கே என்ன பண்ணிட்டு இருந்தது? சட்டவிரோதமாக தானே ஏதாவது செஞ்சுட்டு இருக்கணும் அவங்க.
இதுல மொத்தமே சட்டவிரோதம் தானே. இப்போ அதனால தான் அவங்கள வந்து உள்ள இன்வெஸ்டிகேஷனுக்கு கொண்டு வந்துட்டு அடுத்தடுத்த இன்வெஸ்டிகேஷன் கொண்டுட்டு போக போறாங்க. ஏன்னா இது வந்து ப்ரிலிமினரி ஸ்டேஜ்ல தான் இருக்கு, எதுவுமே கன்க்ளூசிவா வரல. எதுக்கு அந்த நம்பர் பிளேட்டை ஃபேக்கா போட்டீங்க, சரி எப்படி அந்த காரை எடுத்துட்டு வந்தீங்க? இப்போ அனீஷ் சொல்லிட்டாரு இந்த மாதிரி சந்துரு நான் தேடிட்டு இருக்கேன் இந்த மாதிரி விஷயம்னு சொல்லிட்டாரு. எங்க அந்த நம்பர் பிளேட்டை ரெடி பண்ணீங்க, எப்படி அந்த நம்பரை இது பண்ணீங்க, அது எல்லாமே நமக்கு அடுத்தடுத்த கட்ட இன்வெஸ்டிகேஷன்ல தான் வரும். அந்த இன்வெஸ்டிகேஷன் அப்டேட்ஸ் வரும்போது அதுக்கான பதில் நம்ம பேசலாம்.
இப்போ பெண்கள் சம்மந்தப்பட்ட கிரைம்ஸில் வந்து சிலது வந்து கொஞ்சம் தெளிவில்லாமல் இருக்குது. அதாவது இப்போ நான் நான் சாதாரணமாக ரோட்டில் போயிட்டு இருக்கும்போதே என்னை அச்சுறுத்தும்படியாக அப்படியே க்ளோஸாக வெஹிக்கிள் எடுத்துகிட்டு வர்றது, சும்மா ஒரு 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 பயம் காட்டுறதுக்காக அப்படி பயங்கரமாக என் மேலே மோதுற மாதிரி வந்துட்டு அப்படி போகிறது. தெளிவாக ரேப் இந்த மாதிரி ஹராஸ்மெண்ட்டுன்னு க்ரைம் இருக்கிறதுக்கெல்லாம் நமக்கு செஷன் இருக்குது. பட் இதெல்லாம் கூட க்ரைம் தானே. இப்போ ரோட்டில் இந்த மாதிரி இது சாதா இது சாதாரணமாக எல்லா பெண்களுக்கும் நடக்கிறது தான். லைக் அச்சு ரோட்டில் போயிட்டு இருக்கும்போதோ இல்லை தனிமையான இடங்களில் போகும்போதோ சும்மா பயம் காட்டுறதுக்காக அப்படி பைக்கில் எடுத்துகிட்டு க்ளோஸாக வர்றது, இது வந்து அச்சுறுத்தும் விதமாக வர்றது, அவர் ஃபன்னுக்கு பண்ற பண்ணுறாங்க.
இதுவுமே கிரைம் தான், இதுவுமே கிரைம் தான். அவங்களுக்கு அது ஃபன்னாக இருக்கலாம்.
இதுக்கு செக்ஷன் இருக்கா?
அது செக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. அஃபென்ஸ் அகேன்ஸ்ட் விமன்னே நமக்கு தனியாக ஒரு கிரிமினல் ஆக்டில் ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் அச்சுறுத்தும் வகையில் போயிட்டீங்க, ஒரு பொண்ணை அவங்க பெர்மிஷன் இல்லாமல் ஒரு இடத்துல பப்ளிக் பிளேஸில் இருக்கும் போது ஒரு இரண்டு நிமிடங்களுக்கு மேலே உத்து பார்த்தா அதுவே அஃபென்ஸ், அதுவே அஃபென்ஸ்.
ஓகே.
இப்போ நம்ம சொல்லுவோம்ல கன்சென்ட், இப்போ லா பொறுத்த வரைக்கும் கன்சென்ட் கன்சென்ட் இல்லைங்கிறது தான் விஷயம். ஒரு பொண்ணுக்கு நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன், நீங்கள் normal conversations okay, hi dear hi டார்லிங்னு ஒரு பொண்ணுக்கு போடுறீங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு அதை பிடிக்கல, அவங்க மறுத்துட்டாங்க, திரும்ப திரும்ப அந்த விஷயத்த போடுறீங்கன்னா அதுவும் அச்சுறுத்தல் தான். ஆனால் அந்த இடத்துல அந்த பெண் மௌனமா இருந்துட்டாங்க. இப்போ சில பெண்கள் யோசிப்பாங்க என்னன்னா, நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம அமைதியாயிடலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. Strictly no means no. உங்களுக்கு பிடிக்கல அந்த இடத்துல நோ சொல்லுங்க. நாளைக்கு அந்த ஆண்கள் அதை எப்படி அட்வான்டேஜா எடுத்துப்பாங்கன்னா, நம்ம பேசணும், இவ தான் அமைதியா இருக்கால, அப்ப இவகிட்ட என்ன வேணா பேசலாம், என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு அவங்க ஒரு கிரீன் சிக்னல் சிக்னல் மாதிரி எடுத்துப்பாங்க. ஸோ ஒரு விஷயம் பிடிக்கலையா அதை பெண்கள் உடனே சொல்லணும். பெண்களுக்கு பிடிக்கலன்னு தெரியுதா அதை உடனே ஆண்கள் ஸ்டாப் பண்ணணும். இது இதுதான் இந்த லைன்ல போனாதான் அந்த மாதிரி குற்றங்கள் எதுவுமே நடக்காம இருக்கும்.
ஆஸ் அன் அட்வொகேட் பெண்கள் தனியாக போகும்போது, வாகனங்கள் அதாவது காரில் போகும்போது, வே டூ வீலரில் போகும்போது, இல்லை தனியாக நடந்து போகும்போது ஏதோ ஒரு தனிமையான இடத்துல போகிறாங்க, இந்த மாதிரி ஏதோ பயமுறுத்துற மாதிரி ஏதோ ஒன்று நடக்குது, யாரோ ஃபாலோ பண்ணுறாங்க, இல்லை யாரோ துரத்துற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது, அது பொய்யோ உண்மையோ அது அடுத்த விஷயம். இப்போ இந்த மாதிரி டைமில் வந்து பெண்கள் என்னென்ன rules safety measures rules follow பண்ணும்?
Safety measures ரூல்ஸ்ன்றதை தானே நம்ம எப்படி எடுத்துட்டு போகலாம். நமக்கு தான் இருக்கவே இருக்கு. நம்ம சொல்ற மாதிரி ஹண்ட்ரட் அதுக்கு கால் பண்ண பேட்டர்னா காவலன் எஸ்ஓஎஸ் ஆப் இருக்கு. ரெண்டாவது விஷயம் பார்க்கும்போது. மூணாவது இப்போ பண்ண மாதிரி எல்லாருமே தயவு செஞ்சு இப்போ ஒரு காருக்குள்ள மாட்டிக்கிட்டீங்க ஏதாவது ஒண்ணுன்னா அந்த வீடியோ ரெக்கார்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா அது எல்லாமே பெரிய எவிடன்ஸ். இப்போ இதுல இவ்வளவு தூரம் கொண்டு வரப்பட்டது ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லப்பட்ட கேஸ்ல செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் வரைக்கும் போடப்பட்ட ஒரு அஞ்சு செக்ஷன்ஸ் இன்க்ளூட் பண்ணப்பட்டதுன்னா அதுக்கு அந்த வீடியோ எவிடன்ஸ் ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஏன்னா ஒரு விஷயத்தை வாயில சொல்றதுக்கும் கண்ணால பார்த்து உணர்றதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி இது மூணு விஷயமும் மேண்டேட்ரி கம்பல்சரி பண்ணியே ஆகணும். நீங்க ஆன்லைன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றது அது எல்லாமே கொஞ்சம் செகண்டரி ப்ராசஸ். அட்லீஸ்ட் அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷமாவது எடுக்கும் அந்த இடத்துல. அதுக்கு முன்னாடி இப்போ பண்ண வேண்டியது ஹண்ட்ரட் கால்ஸ், காவலன் எஸ்ஓஎஸ் ஆப்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி அந்த வீடியோ ஆர் லைக் ஆடியோஸ் அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம். இது மூணு தான் ப்ரிலிமினரி லைக் சேஃப்டி மெஷர்ஸ். முன்னெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம் பெப்பர் ஸ்ப்ரே வச்சுக்கோங்க, மிளகாத்தூள் வச்சுக்கோங்க, அந்த விஷயம் பண்ணுங்க அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் தற்காத்து கொள்றதுக்கு ஓகே ஓகே இல்லை இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, இதுல இருந்து நான் இந்த ஒரு விஷயம் வந்திருக்கு, எனக்கு இந்த மாதிரி அநியாயம் நடக்குது அப்படிங்கிறது அது மட்டும் பத்தாது. இந்த விஷயங்களோட சேர்த்து அதையும் கூட வச்சுக்கிறது தான் சேஃப்டி.
ம் சோஷியல் மீடியா தான் இப்போ பெரிய பெப்பர் ஸ்ப்ரே.
ஆமா, கண்டிப்பா அது இருக்கு.
ஆமாம்.
அது எப்படின்னா பெப்பர் ஸ்ப்ரே அடுத்தவங்களுக்கும் அடிக்கலாம், தன்னை மேலேயும் அடிச்சுக்கலாம். அதுவும் சோஷியல் மீடியா சொல்லலாம். இப்போ மிளகாத்தூள் இப்படி எப்படி சொல்றது, இவங்க மேலே தூவி விடுறதுக்கு பதிலாக அது தப்பான டைரக்ஷன்ல தூவி விட்டாங்க அப்படின்னா அவங்க மேலேயோ படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ எல்லாமே வந்து அந்த மாதிரி விஷயங்கள் வந்து சேஃபாக தான் ஹேண்டில் பண்ணணும்.
Thank you ma'am. இந்த கேஸை பற்றினா நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. பெண்களுக்கு பயனுள்ள தகவல்களையும் லீகல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொன்னீங்க. மிக்க நன்றி.
நன்றி.